அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஐந்தாவது வாரம் வெற்றிலை தீப வழிபாடு தான் வந்து நான் என்னுடைய வீட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வெற்றிலை தீப வழிபாடும் வேல்மாறல் பாராயணமும் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெரிய மகத்தான ஒரு பலன்களை கொடுக்குது அப்படின்னு பண்ணி அதை செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்து பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வெற்றிலை தீபத்தினுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா வெற்றி ப்ளஸ் இலை, வெற்றிலை இப்படின்னு வரும். ஸோ இதைத்தான் நம்ம வெற்றிலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் நடக்கிற முக்கியமான எல்லா நிகழ்ச்சிக்கும் இந்த வெற்றிலையானது அலங்காரம் பண்ணும். வெற்றிலை பாக்கு இல்லாமல் நம்ம எதையுமே பண்ண மாட்டோம். வெற்றிலைக்கு பல புராண கதைகள் இருக்குங்க. வெற்றிலையின் நுனியில் வந்து லக்ஷ்மி தேவியும், நடுவில் சரஸ்வதி தேவியும், காம்பில் பார்வதி தேவியும் இருப்பதாக வரலாறு சொல்கின்றது. அந்த அளவிற்கு வெற்றிலையானது புராண காலங்களில் எல்லாம் தாண்டி தற்போதும் எல்லாமே நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு புனித பொருள் தான் வெற்றிலை பாக்கு அப்படிங்கிறது. எல்லா செடிகளும் பார்த்திங்கன்னா மொட்டாகி பூவாகிட்டு காயாகி தான் பழமாகும். மீண்டும் வந்து அதிலிருந்து விதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வெற்றிலை மட்டும் ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே திரும்ப சேரும். வெற்றிலை மற்றும் பாக்கு வந்து மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியுடைய மறு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பு மிகுந்த வெற்றிலையை தீபமேற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வெற்றி மேல் வெற்றி தாங்க. வெற்றிலையில் தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ஒரு வழிபாட்டு முறை தான். இதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொதுவாக இப்போ ஆறு வெத்தலையை எடுத்து நம்ம ப நம்ம விளக்கேற்றிட்டு இருக்கோம் இல்லையா? பனிரெண்டு வெத்திலைகளை எடுத்துட்டு தான் நம்ம வந்து முதல்ல ஆறு வெத்திலைகளை மயில் தோகை மாதிரி நம்ம வந்து வட்டமாக நம்ம வந்து அடுக்கி வச்சுக்கணும். அந்த மாதிரி அடுக்கி வைக்கப்பட்ட வெத்திலைக்கு நடுவில் நீங்கள் வந்து ஒரே ஒரு அகல் தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஆறு அகல் தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு ஒரு வெற்றிலையுமா வச்சு நீங்கள் ஆறு அகல் தீபம் ஏற்றலாம். அல்லது ஆறு வெற்றிலைகளை வந்து நீங்கள் மயில் தோகை மாதிரி விரித்து வச்சுட்டு நடுவில் வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு அகல் தீபத்தை நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இதில் நீங்கள் கடன் அடைக்கணும்னு நினைக்கிறவங்க சிகப்பு கலர் திரி போட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். திருமணம் நடக்கணும், மற்ற சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் கலரில் திரி போட்டு முருகனுக்கு விளக்கேற்றுங்க. நீங்கள் நினச்சது நடக்கும். இந்த ஆறு வெற்றிலையினுடைய காம்புகளை எல்லாம் நம்ம கிள்ளி எடுத்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் நீங்கள் நெய் தீபமாக இருந்தாலும் பர பரவாயில்ல, நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு நறுமணம் வரும் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் அந்த வெற்றிலை காம்புகளை கிள்ளி வச்சிருக்கிற அந்த வெற்றிலை ஆறு வெற்றிலை காம்புகளையும் நம்ம வந்து ஒரு ஒரு அகல் தீபத்துலையும் நம்ம போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி வெற்றிலை வழிபாடு நம்ம பண்ணுறது நமக்கு நல்ல நல்ல பலன்களை தருங்க.
தடை எதுவுமே இல்லாமல் நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழிபாடு தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடு. இந்த வாரம் நான் வந்து அஞ்சாவது வாரமாக நான் வந்து போட்டிருக்கேன். நான் என்னுடைய பிரச்சனைகளுக்காக நான் வந்து என்னுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்பது வாரம் வேண்டிக்கிட்டு நான் போட்டுருக்கேன். ஸோ இது எனக்கு ஐந்தாவது வாரம். எனக்கு இந்த பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வழிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முருகர் வந்து காமிச்சிட்ருக்காரு. ஸோ அந்த மிராக்கிள்ஸ் எல்லாம் என்னால் உணர முடியுது. ஸோ அது எல்லாமே நடந்து முடிஞ்ச உடனே உங்களுக்கு நான் வந்து அந்த பதிவாக கொடுக்குறேன் அந்த மிராக்கிள்ஸை. இந்த வெற்றிலை தீபம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் நம்ம இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம நினச்ச காரியங்கள் தடை இல்லாமல், தங்கு தடை இல்லாமல் நினச்சபடி நடக்கும். இந்த வெற்றிலை தீபம் செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதிகாலை ஆறு டு ஏழு. அதை தவற விட்டிங்கன்னா ஒன்று டு ரெண்டு மதியம், அதையும் தவற விட்டிங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று நேரத்தில் நீங்கள் வந்து செவ்வாய் ஓரையான நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் வந்து இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். வெற்றிலை தீப வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் ராகு கால நேரத்தில், அந்த நேரம் அப்படிங்கிறது சுக்கிர ஓரையாக வருது. மூணு நாலரை அப்படிங்கிறது சுக்கிர ஓரையில் வருது. ஸோ நீங்கள் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ராகு காலத்தில் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாம். கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய் ஓரையான இந்த மூன்று நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்க. இந்த வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நீங்கள் முதல்ல வந்து முருகனுடைய படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஸோ முருகனுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வந்து ஒரு மனையில் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த மனையில் வந்து நீங்கள் மாக்கோலத்தில் வந்து சடாட்சர மந்திர கோலம் போட்டுடுங்க. சடாட்சர கோலம் போட்டதுக்கப்புறம் அந்த கோலத்து மேலே நீங்கள் ஒரு தாம்பாளத்தட்டை வச்சுருங்க. அந்த தாம்பாளத்தட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆறு வெற்றிலைகளை காம்பு கிள்ளி எடுத்துக்கிட்டு அதற்கப்புறம் அந்த காம்பு கிள்ளிய வெற்றிலைகளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் மயில் தொகை விரித்து வச்ச மாதிரி அந்த தாம்பாளத்தட்டில், பித்தளை தாம்பாளத்தட்டில் வச்சுருங்க. அதற்கப்புறம் நீங்கள் அகல் விளக்கை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் அந்த வெத்தலைக்கு நடுவில் வச்சுருங்க. ஒன்று வைக்கிறதா இருந்தால் அந்த வெத்தலைக்கு நடுவில் வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து கடன் அடையிறதுக்காக செவ்வாய் உரையில் பண்ணுறது சிகப்பு கலர் திரி போட்டு நீங்கள் ஏற்றிருங்க, விளக்கேற்றிருங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து அந்த பூஜையை வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இவ்வளவு தாங்க இந்த வெற்றிலை தீப வழிபாடு. இதை ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க வெற்றிலை தீப வழிபாடு எப்படி பண்ணுறதுன்னு. நிறைய பதிவு கொடுத்துருக்கேன், இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஸோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த மூன்று நேரங்களான செவ்வாய் ஓரையிலும் நீங்கள் முருகனுக்காக இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். நீங்கள் வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சுட்டு வேல்மாறெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க முருகனுடைய சடாட்சர மந்திரமான ஓம் சரவணபவாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணி பால் நிவேதனமோ செவ்வாழைப்பழம் நிவேதனமோ ஏதோ ஒன்று பழம் நிவேதனம் வச்சு உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு பால் அண்ட் பழம் வச்சு தான் என்னுடைய பூஜையை வந்து ஐந்தாவது வாரம் செவ்வாய்க்கிழமை பூஜையை நான் நிறைவு பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இது போன்ற ஆன்மீக தகவல் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.